என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மாண்பு குறிப்பிட கேட்காங்க மாண்பு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா தனது தொகுதிக்கு முறையாக நிதி ஒதுக்கவில்லை என கூறிய அமைச்சர் பி டி ஆருக்கு சட்டசபையில் அப்பாவு இதையெல்லாம் முதல்வரிடம் தனியாக பேசிக்கொள்ள வேண்டும் என கூறி பதிலடி கொடுத்துள்ளது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது பேரவை தலைவர்களே எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கித் தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை அதற்கு அருகிலேயே இரண்டு மணி நேரத்தில் மைசூர் மற்றும் பெங்களூர் நான்கு மணி சென்றடைய முடியும் எனவே அங்கிருக்கக்கூடியவர்களும் வந்து வேலை செய்யக்கூடிய அளவில் எங்கள் ஊர் இளைஞர்கள் பணி வாய்ப்பு வகையில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் அனுப்பேரேதாரே இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொகால் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோ டைடல்லாம் தொழில் துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அது அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள முடிவு எடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள கொள்ளப் பண்ணுங்க